இப்போ பார்த்தீங்கன்னா போதைப் பொருள், அதாவது நர்காட்டிக்ஸ், இதனால் நிறைய இளைஞர்கள் கெட்டு போகிறாங்க. நர்காட்டிக்ஸ் யூஸ் பண்ணுறது, இது விற்கிறது ரஷ்யாவில் உங்களுக்கு நிறைய கடுமையான தண்டனை இருக்குது. சமீப காலமாக நிறைய இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ் இதில் மாட்டுறாங்க. யாரெல்லாம் மாட்டுறாங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் இருந்தவங்க, சீனியர்ஸ் மூலமாக, உங்கள் கேர் பண்ணாத ஏஜென்ட் மூலமாக யார் வராங்களோ மோஸ்ட்லியாக மாட்டுறாங்க. லோக்கல்ஸ்க்கு சேல் பண்ணுறது கஷ்டம். அதனால் ஃபாரினர்ஸ் மூலமாக இந்த போதைப் பொருள்லாம் விற்கிறாங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும். பணத்தை ஆசை காட்டி நிறைய ஸ்டூடெண்ட்ஸை ஏமாற்ற ட்ரை பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் ஏமாந்துடாதீங்க. இந்த ஊரில் லாஸ்ட் வீக்கு ரெண்டு இந்தியவர்கள் மாட்டினாங்க. அவங்கள போலீஸ் பிடிச்சி ரொம்ப அடித்தாங்க. நீங்கள் காசு கொடுத்தாலும் உங்களை தேடி திரும்பி பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவாங்க. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் உங்களோட படிப்பை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஏதாச்சும் ஒரு உதவி, ஏதாச்சும் ஒரு கேள்வி இருந்துச்சுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.